மணி ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த மாமான்னு தெரியலையே. என் மாமனுக்கு வேலை வச்சு கொடுத்ததும் போதும், பொறுப்பாயிட்டா அப்படி. அதனாலதான் வீட்டுக்கு வர்றது கூட மறந்துகிட்டு இருக்காரு.
உன் மேல ஆசைப்பட்டு உன் மேல விருப்பப்பட்டு வாங்கி தாரேன் கூறா பாட்டு.
என்னது வண்டியை காணா? இந்த மாமா வெறும் நடந்து வந்துகிட்டு இருக்காரு.
கட்டிக்கிறியா?
என்ன இந்த நாத்த நாறுது? என்ன மாமா, எங்க வண்டியை காணோம், நடந்து வந்துட்டு இருக்கீங்க?
ஆமா, வண்டியில தானே நான் வந்தேன்.
வண்டியில வந்தீங்களா? வண்டி எங்க?
இல்ல வண்டியில தான்டா வந்த தேவதை. ஏன்டா மூக்க முடுற?
முதல்ல கையை எடுங்க, நாறுது. கையை எடுங்க அங்கிட்டு.
என்னடா மாமனை போய் அடிக்கிற? என்னடா என்னடா வாந்தி எடுக்கிற?
என்ன கன்றாவிய குடிச்சிட்டு வந்திருக்கீங்க? இந்த நாத்த நாறுது, குடல புடுங்கிட்டு வருது.
என்னடா மாமனை போய் இப்படி பேசுற?
முதல்ல வண்டி எங்க?
என்ன வண்டிடா?
நம்ம ஸ்கூட்டி எங்கன்னு கேட்டேன். முதல்ல போகும்போது ஸ்கூட்டில தானே போனீங்க, வரும்போது நடந்து வரீங்க, வண்டி எங்க விட்டுட்டு வந்தீங்க?
ஆமாண்டா வண்டி தாண்டா. அது அது எங்கடா போனுச்சு? நீ தானே எடுத்துட்டு வந்த.
நான் எடுத்துட்டு வந்தேனா? நல்லா வாங்கிருவீங்க பாத்துக்கோங்க. எங்கன்னு கேட்டா ஏன் நான் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றீங்க? காலையில நீங்க தானே போனீங்க, நான் வீட்டுல தானே இருந்தேன்.
ஆமாண்டாமா, காலைல கொண்டு போனேன். அது எங்க போடுன்னு தெரியல.
என்ன ஒரே சத்தமா கிடக்குது? நாத்து அடிச்சு தொலையுது, எங்க போய் தொலைச்சிட்டு வந்தீங்க?
நண்பன் வந்தாமா, நண்பன் அது அது எங்கிட்டு போனுச்சு? நடந்து போயிடுச்சா?
நடந்து போனுச்சா? ஒழுங்கு மரியாதை வண்டியோட வீட்டுக்குள்ள வந்தாவா, இல்லையா அப்படியே போய் தொலை. ஓஹோ, இவங்க வீட்டுல தானே? நடக்கட்டும் நடக்கட்டும். என்ன ஒரு ஆட்டம்! உங்க மாதிரி ஆட்டத்தெல்லாம் என் வாழ்க்கையில எத்தனைய பார்த்திருப்பேன்.
ஏய், வண்டி கிண்டின்னு சொல்லிட்டு இருக்காத சரியா?
வண்டியா ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா ஒன்றரை லட்சம் ரூபாய் இழந்திருக்குது அந்த வண்டிக்கு. முதல்ல வண்டியோட வந்தா வாங்க உள்ள, இல்லையா அப்படியே போங்க.
ஏய், என்ன அப்படிலாம் பேச?
போங்க வெளியே போங்க முதல்ல. போ வெளியே போ.
ஆமா, ஏய் என்னடி புருஷனைய தள்ளி விடுற?
யோ, என்னைய நினைச்சிட்டு இருக்க? நானும் தினமும் குடிச்சிட்டு வர குடிச்சிட்டு வரேன்னு சொல்லி சொல்லி எனக்கு தலைவலியே வந்துருச்சு பாத்துக்க. இன்னைக்கு வண்டியும் தொலைச்சிட்டு வர. உன்னை நம்பி தானே கடையை வச்சு கொடுத்தேன். எங்க வண்டி?
ஏய் புருஷனா தப்பா பேசாதடி, வண்டி வரும்.
வண்டி வரும்னா எங்க இருந்து வரும்? எதையோ குடிச்சிட்டு வந்து வாந்தி வந்து தொலையுது. உனக்கு தினமும் இதே ஒரு அக்கப்போரா கிடக்குது. ஆசை அறுபது நாள் நினைச்சேன் நினைச்சேன் இதெல்லாம் இப்படிதான் நடுத்தர வந்து சந்தி சிரிக்கும்னு, அதே மாதிரி ஆகி போச்சு.
ஐயோ, இனி தினந்தோறும் கூத்து தான். வீட்டுல நாடகத்தை பாக்குறத விட்டுப்புட்டு தெருவுல வந்து உட்காந்து இந்த நாடகம் பெரும் நாடகமா இருக்கும் போலயே. ஐயோ ஐயோ, இந்த ஏண்டி ஏண்டி நடு வீதியில இப்படி வச்சுக்கிட்டு இருக்கியே, பாக்குற சாதி சனி சிரிக்கும்டி. சிரிக்கட்டும், சிரிச்சா எனக்கு என்ன? என் புருஷனுக்கு எனக்கும் தான் பிரச்சனை. நீங்க எதுக்கு முந்திக்கிட்டு வரீங்க?
ஏய், ஆத்தாவை அப்படி பேசாதடி.
ஆய மூடியா நீ? எத்தே ஒதுங்கி வாங்க, இல்லைன்னா உதப்படுவீங்க. உனக்கு கொண்டாட்டமா இருக்குது நடுத்தருவுல சந்தி சிரிக்கிறது. நம்ம குடும்பம்டி, அதுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அது நமக்கும் தான். நடு வீதியில அடிச்சுக்காதீங்கடி, உள்ள போங்கடி. நாலு செவத்துக்குள்ள புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை இருக்கணும். நடு வீதி வரைக்கும் வந்துச்சுன்னு வச்சுக்க, அது மிகப்பெரிய தப்புடி. ஏறுங்க, வண்டியோட வந்தாதான் வீட்டுக்குள்ள வரணும், இல்லையா அப்படியே போயிருங்க சொல்லிட்டு. இந்த பொறுக்கி பையில எங்கடா வண்டியை விட்டுட்டு வந்து தொலைஞ்ச? அவ பாரு, வீட்டை விட்டு வெளியே தள்ளி விட்டு போற.
அத்தா வண்டி நீ தானே எடுத்துட்டு போன.
என்னது, நான் எடுத்துட்டு போனேனா? சரிதான், இனி களை கட்ட போது. ஐயோ ஐயோ ஐயோ, இவனை நம்பி ஏமாந்துட்டனே. கஷ்டப்பட்டு ஒன்றரை லட்சம் ரூபாய் போட்டு வாங்கின வண்டியை என்கிட்ட போய் தொலைச்சிட்டு வந்தானே தெரியலையே, பாடு பாவி. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? இப்படி என்ன ஒப்பாரி வைக்க வச்சுட்டானே படுபாவி. இவனை ஏன் கட்டிக்கிறதுக்கு நான் வீட்டை விட்டு வந்தேன்? எங்க அப்பா அம்மா பார்த்திருந்தாலே நல்ல மாப்பிள்ளையா பார்த்திருப்பாங்களே. எம்பிட்டு படிச்ச மாப்பிள்ளையெல்லாம் பாக்குறேன்னு சொன்னாங்க. அதை விட்டு விட்டு இந்த படுபாவிய கட்டிக்கிட்டு வந்தேனே. இன்னைக்கு தினந்தோறும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை ஆக்கி விட்டானே. ஐயோ கடவுளே.
இன்னைக்கு ஊருக்கு போகிறோங்க.
ஓ அப்படிங்களா? இருந்துட்டு போலாமே, புள்ள வீடு தானே.
உள்ள வீடு தான், இருந்துட்டு போகலாங்க. இருந்தாலும் அங்கேயும் போய் நம்ம பொழப்புத்தனத்தை பார்க்கணும்ல. கல்யாணம் பண்ணி வச்சதுலேருந்து ஒழுங்காக வேலை வெட்டி இல்லை. அதுவும் இல்லாமல் தீபாவளி நேரம் வேறீங்களா, அதுவும் சுத்தமாக வேலை இல்லை, கையில் பத்து காசு இல்லை. பையன் வேற இருக்கான், அவனுக்கு ஏதாவது ஒன்று சேர்த்து வைக்கணும்ல. புள்ள வாழ்க்கையை எப்படியோ சே சேஃப்டி பண்ணியாச்சு.
சரி சரிங்க. அப்புறம் என்ன பொங்கல் வருது, அப்பெல்லாம் வந்துட்டு போங்க.
இல்லைங்க, தலை பொங்கல் இல்லை, அதனால ஊரில் தான், அங்கே வந்துடுவாங்க அவங்க.
ஓ சரிங்க.
கொஞ்சம் பார்த்துக்கங்க, ஏன்னா சின்ன பிள்ளைங்க எதுவும் தெரியாது. நீங்கெல்லாம் பெரியவங்க, உங்களையெல்லாம் நம்பி தான் விட்டுட்டு போகிறேன்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ம் சரிங்க.
இந்தாங்க நீ காஃபி எடுத்துக்க. ஆ சரி அத்தை, உங்களுக்கு? எனக்கு வேணாம், இதுவே போதும். ஆமாம் உங்களுக்கு?
ஆ சரி சரி.
ஆ இந்த மிச்சர் சூப்பராக இருக்குங்க. போகும்போது வீட்டுக்கு ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு போவோம்.
ரெண்டு கிலோ வாங்கி கடைக்கு இது வைக்க போறியா?
ஆமாம் ரெண்டு கிலோவில் அவர் கடை வைப்பாரு. ம் ம் சாப்பிட்றதுக்கு கேட்டேன்.
ஏன் ரெண்டு கிலோ? ஆனா ஒரு இருபது கிலோ சேர்த்து வாங்கிக்க வேண்டியதானே?
அம்புட்டெல்லாம் சாப்பிட முடியாது, நெஞ்சு கறிக்கும்.
நானே உன் பையன் காசு தருவானா என்னன்னு தெரியலன்னு பைத்தியம் பிடிச்சி உக்காந்து கிடக்குறேன். இப்பதான் பேசுற பேச்சு.
ஏன்பா சந்தோஷம் நேற்று ராத்திரி எதுவும் கொடுக்கலையா?
எங்க கொடுத்தான்? அதான் உங்க மாமனாருக்கு உடம்பு சரியில்லைன்னு அங்க தூக்கிக்கிட்டு திரிஞ்சானே.
நேற்று அம்புட்டு தூரம் நான் சொல்லியும் பாருங்கப்பா, காசு கொடுக்க மாட்டேங்கிறான். இன்னைக்கு நம்ம கிளம்புறோம்னு சொன்னேன் தானே. இம்புட்டு தூரம் பேசுறதுக்கு நீங்களே ஒரு எட்டு கொடுப்பியா கொடுக்க மாட்டியான்னு கேட்டு வாங்க. போய் நம்ம லோன் எழுதிக்குவோம். எதுக்கு சும்மா நாய் மாதிரி இதுங்கள்ட்ட கெஞ்சிட்டு கிடக்கணும்?
அதான் இப்ப நான் போய் கேக்குறேன். கேட்டு பார்த்துட்டு முடியலன்னு சொல்லிட்டானா நம்ம வேற வேலையை பார்த்துக்கலாம். எதுக்கு சும்மா கெஞ்சிட்டு கிடக்கணும்?
மகா மகா கொஞ்சம் இங்க வா.
என்னங்க என்னங்க?
அந்த ஒரு கிரீன் கலர் ஃபைல் இங்கே ஒன்று வச்சிருந்தேன்ல, அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம்.
எதுங்க?
அதாம்மா நம்ம ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வரும்போது அதில் வச்சிருந்தேன்ல.
ஏங்க அதெல்லாம் அட்டை பாக்ஸில் இருக்குங்க, அதெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கல.
ஓ அப்படியா?
ஏங்க இப்போ தேவையா?
இல்லை இல்லை, அதில் ஒரு ஜெராக்ஸ் ஒன்று எடுக்கணும் அதான்.
சரி நான் அப்புறமேட்டுக்கு அதெல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வைப்பேன். அப்போ எடுத்து வைக்கவா?
ம் சரி, அப்பயே எடுத்து வச்சிரு.
ம் சரிங்க. ஏம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? என்ன பண்றேன்? துணியெல்லாம் துவைச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓ கம்முனே இருக்க மாட்டியாம்மா நீயே? ஏண்டி ஊருக்கு வேற போறோம், எல்லாரும் போட்டு அம்புட்டு துணியை உழப்பியாச்சு, இந்த பெட்ஷீட்டு தலைவாணி எல்லாம் உழப்பியாச்சு, நீ எல்லாத்தையும் எடுத்து போட்டு துவைச்சிக்கிட்டு கிடப்பியா? ஆ மழை வேற வந்துக்கிட்டு கிடக்கு, அதான் நான் எல்லாத்தையும் துவைச்சு போட்டேன்னா நீ கொஞ்சம் இதாக இருப்பல்ல. ஷம்மா அதான் வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அதில் நான் பார்த்துப்பேம்மா, நீ கம்முன்னு வையுமா. எல்லா வேலையும் நான் முடிச்சு வச்சுட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோவே, நீ அப்புறமேட்டுக்கு இருக்கலாம். இல்லைன்னு வச்சுக்க எல்லா வேலையும் நீ தான் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும். அதான் ஏதாவது துணி எதுவும் இருந்தால் எடுத்துகிட்டு வந்து போடு, எல்லாம் துவைச்சு போடுறேன். இந்த அடுப்படியில் கறி துணியெல்லாம் இருந்தால் எடுத்துட்டு வா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அவங்கெல்லாம் எப்படி வந்து உட்காந்துருக்காங்க பையன் வீடுன்னு, நீ மட்டும் ஏமா அந்த வேலை இந்த வேலை இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்க? பையனை பெற்றவங்க வந்து சொகுசாக இருக்கலாம், பிள்ளைய பெற்றவங்க வந்து சொகுசாக இருக்க முடியுமா? நம்ம பிள்ளைய அங்கே நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் தாங்கு தாங்குன்னு தாங்குவோம். அந்த பிள்ளை இங்கே வேலை வெட்டியை பார்க்கும்போது நமக்கு சங்கட்டமாக இருக்காது. அதான் நமக்கெல்லாம் மனசு கேட்காதுப்பா, அவங்களும் எப்படியோ நமக்கு அதெல்லாம் மனசு வராது. சரிம்மா. சே அம்மானா அவங்களோட மதிப்பு வேற எதோடையுமே நம்ம ஒப்பிட முடியாதுன்னு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியுது.
ம் சொல்லுங்க.
நீ ஊருக்கு கிளம்புறோம்.
ஆ
அதான் அவங்க மாமனாரே எல்லாருமே கிளம்புறாங்க. தனியா போனாலும் பஸ்ஸில் போகணும், அலுப்பு. அதான் அவங்க கூடயே போகலான்ட்டு கிளம்பலான்ட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க போகும்போது அப்படியே வீட்டில் விட்டுட்டு அவங்க அப்படியே நாமக்கல் போயிடுவாங்கல்ல.
ம்
போன கடங்காரன் வேற கேட்பான், என்ன சொல்றதுன்னு தெரியல.
ம் ம்
என்ன காசு எதுவும் ஏற்பாடு ஆனிச்சா எப்படி?
ஃப்ரெண்டுக்கிட்ட தான் கேட்டு கடன் வாங்கியிருக்கேன், முப்பதாயிரம் ரூபா திருப்பி கொடுக்கணும்.
சரி, ஆசையே வச்சிருப்பான், வச்சிருந்தாலும் வாங்கி கொடுக்குறேன்னு எப்படி போய் சொல்றான் பாரு. ம், அந்த அளவுக்கு ஆகி போச்சு.
இதுக்கு மேல என்கிட்ட காசு இல்லை. நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவங்களுக்கு இவங்களுக்குன்னு வாங்கி கொடுத்துட்டு பின்னாடி என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க, என்னால முடியல.
நான் என்ன வேணும்னா தண்டை செலவு பண்ணேன்? உங்க அக்கா வந்து கண்ணை கசக்கிட்டு வந்து நிற்கும் போது நான் என்ன பண்றது? நீ ஏன் சொல்லு பாப்போம். புருஷனும் பொறுப்பு இல்லாதவன், ஒரு வேலை வெட்டி பார்க்காதவன், பத்தஞ்சு கையில இல்லப்பா அப்படின்னு சொல்லி க வந்து நிற்கும் போது நான் என்ன பண்றது? சரி, தொழிலுக்கு ஏதோ ஒன்று அமைச்சு கொடுப்போம்னு தான் கொடுத்தேன்.
சரி சரி, இந்தாங்க முப்பதாயிரம் ரூபா கொண்டு போய் கொடுங்க.
ஆ என்னங்க சாப்பாடு?
ஆ இந்தா வரேன்.
காசை அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு நம்ம பார்த்துன்னு அப்படியே பைக்கில் வச்சு மறைச்சிக்கிட்டாரு.
சரி, அப்ப நாங்க போயிட்டு ஃபோன் பண்றோம், நீ சாப்பிட்டுட்டு பார்த்து வேலைக்கு போ.
ஆ சரி.
நான் இந்த மாசத்துல வாரேன்.
ம் சரி, போயிட்டு வாங்க.
மாப்பிள்ளை பிள்ளைக்கு எதுவும் தெரியாது, கூட குறைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்துக்கங்க. தனியாக எங்கேயும் விட்டது கிடையாது. நேரங்காலமாக வேலை விட்டு வந்துருங்க.
சரிங்க அத்தை, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன், நீங்கள் கவலையே படாதீங்க. மாப்பிள்ள எது கேட்டாலும் வாங்கி கொடுங்க, நான் காசுலாம் கூட போட்டு விட்டுறேன். ஐயோ மாமா, என்னோட மனைவிக்கு நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் எதையும் பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இனிமே மகா என்னோட பொறுப்பு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சரிங்களா? நீங்கள் எந்த கவலையும் இல்லாமல் பத்திரமா போயிட்டு வாங்க.
பாத்தியாமா? ம் என் தம்பி இப்படி சொல்கிறான். எனக்குன்னு புருஷன்னு ஒன்று இருந்தானே, அவன்லாம் எதுக்கு தான் இருக்கான்னு தெரியல. ஒரு நாள் இப்படி உன்கிட்ட சொல்லியிருப்பான். இந்த லட்சணத்தில் இருக்கும்போதே உன் புருஷனை தூக்கி தலையில் வைக்கிற. இன்னும் என் பையன் மாதிரி ஒருத்தன் கிடச்சிருந்தான் அவ்வளோதான், நீ தரையில் நிற்க மாட்ட, ஆகாயத்தை ஒசத்தில் தான் நீ நிற்ப. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க, நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. சாப்பிடாம இருக்காதீங்கப்பா, உடம்பு வேற சரியில்லை. வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டோன்னே மாத்திரை போடுங்க, கொடுத்த மாத்திரையே போடாமல் இருக்காதீங்க.
ஆ, அதெல்லாம் நான் போட்டுக்கிறேம்மா. ஃபோன் பண்றேன், ஃபோன் எடுங்க. சரியா? மணி ஆகி போச்சு, மழை வேற வந்துகிட்டு இருக்கு, வண்டி எடுங்க போவோம். எம்பிட்டு நேரம் அதான் ஃபோன் இருக்குல்ல, ஃபோன்ல பேசிக்கிறது.
சரிம்மா, கீழே ஹவுஸ் ஓனர்கிட்ட எல்லாம் பேசிக்க, எல்லாரும் நல்லவங்களாக தான் இருக்காங்க சரியா?
கீழேயே வயசானவங்க தாம்மா இருக்காங்க. நினச்சா கீழே வந்து கூட்டி விடு, பாத்திரம்லாம் வந்து கழுவி கொடு, சரியா? வயசானவங்க. ம் சரிம்மா, பார்த்துக்கிறேன்.
ம் சரி, வரோம். அவளை பார்த்துக்கோங்க,
பத்திரமா இருக்கணும் மாப்பிள்ளை, பார்த்துக்கோங்க. பார்த்து பத்திரமா இருங்க, போயிட்டு வரோம்.
வண்டி எடுக்கலாமா?
ஆ எடுங்க.
ஏய் அழாத, எதுக்கு அழற? நான் இருக்கேன் சரியா?
அவங்க அப்பாவும் அம்மாவும் அவங்களுக்கு கிளம்புறதுக்கு மனசே இல்லை.
அதான் இருந்துட்டு போங்கன்னு சொன்னேன், ஆனால் அவங்க தான் கேட்க மாட்டேங்கிறாங்க. போகணும், வேலை இருக்கு வேலை இருக்குன்னு. நான் என்ன பண்ணுறது? சரி, அந்த முக்கு வரைக்கும் தெரியும் அவங்க போகிறது. மேலே ஏறி டாட்டா காட்டு போ.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. ஆ கூப்பிடுறோம்மா, கூப்பிடுறோம். நீ அந்த துணியெல்லாம் காய போட்டுரு, சும்மா கீழே மேலே ஏறி இறங்கிட்டு இருக்காத.
ஏய் அழாத, சரியா? நான் இருக்கேன், பாத்துக்கலாம்.
உள்ள பாவம் ஒத்தையெல்லாம் கடந்து என்ன பண்ணுவான்னு தெரியலையே. கடவுளே, நீ தான் பிள்ளைக்கு துணையா இருக்கணும்.
ஏய் மகா, அவங்க போயிட்டாங்க, வா.
மனசுக்கு சங்கட்டமா இருக்குங்க.
அடுத்து பொங்கல் வரப்போகுது, பொங்கலுக்கு நம்ம போயிட்டு வரலாம், சரியா? வா.
ம் சரிங்க.
மணி ஆயிடுச்சு, சாப்பாடு எடுத்து வச்சுன்னா நான் வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு சீக்கிரமா வந்துடுறேன், ஓகேவா? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாம், படத்துக்கெல்லாம் போகலாம், சரியா? வா. ஏய் வா, அங்கேயே நின்று என்ன பண்ற?
ம் சரி. பிள்ளைய தனியாக கொண்டு போய் வைக்கணும், தனியாக கொண்டு போய் வைக்கணும்னு வச்சுட்டாங்க. இப்போ அழுதுகிட்டு வரதை பார்த்தீங்களாம்மா? சரி போடி, இனிமேல் வீட்டு வேலை மொத்தமும் நானே தான் செஞ்சு தொலையணும். உங்கள் அப்பன் ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டார். இந்த கிழவி அதுக்கும் மேலே, அது ஒரு குடத்தை கூட இந்த சைடு நவுத்தி வைக்காது. இனி மொத்த வேலையும் நானே செய்யணும். ஹம், இன்ன வரைக்கும் மருமக இருந்தா அம்புட்டு வேலையை இழுத்து போட்டு பார்த்தா, இனி எல்லாத்தையும் நானே செய்யறதை நினச்சாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது போ. அவ அவனுக்கு ஒரு கவலை, உனக்கு ஒரு கவலை. ஹம், மகளுங்க தான் ஒரு வேலை வெட்டிக்கு லாக்கி இல்லை, மருமவளாதே ஏதாவது வேலை வெட்டி பார்ப்பான்னு நினச்சேன். ம் இப்போ அவளும் இங்கே வந்து உக்காந்துக்கிட்டா, இனி என்ன பண்ணுறது?